நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமைக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, கிரக நிலைகள் சாதகமாக இருக்கின்றதா இல்லையா, கிரக நிலைகளை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நடக்கப் போகும் மிக பெரும் மாற்றங்கள், மிக முக்கியமாக குடும்பத்தில் நடக்கப் போகும் மிக பெரும் சம்பவம் என்ன அப்படின்றதெல்லாம் பற்றி தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்ல நாம் பார்க்க போகிறது உங்களுடைய கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான். கிரக நிலையை பொறுத்து தான் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத துல்லியமாக சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் புதன் பகவான், சனி பகவான், ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றனர். பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவானும், களத்திர ஸ்தானத்தில் கேது பகவானும், விரயஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றது. இதன் காரணமாக உங்களுக்கு என்ன நடக்கும்னா, மனதில் உறுதி கொண்ட கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலைகள் எல்லாம் நீங்க போகின்றது. எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் உங்களுடைய காரியத்தில் தடங்கள் நிச்சயம் ஏற்பட தான் செய்யும். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பயணத்தால் வீண் செலவு ஏற்பட போகின்றது. அலைச்சலும் உண்டாக போகின்றது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை இருக்கும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடியும். பண வரத்தும் திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சோடு செயல்பட்டு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் அடியோடு நீங்க போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தமும் நீங்க போகின்றது. பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக பெரிய திட்டங்களை தீட்ட போறீங்க. மற்றவர்களுடைய பொறுப்புகளை ஏற்பதை தவிர்த்து விடுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் ரீதியாக இருந்தீங்க அப்படின்னா பெரும் ஆதாயம் ஏற்பட போகின்றது. பெரும் பண வரவு உங்களுக்கு வரப்போகின்றது. இதுவரைக்கும் வராமல் இருந்து வந்த பணம் கைக்கு வந்து சேரப்போகின்றது. ஒட்டு மொத்தமாகவே கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகின்றது.
இந்த காலகட்டத்தில் மனதில் ஒரு தெளிவு உண்டாக போகின்றது. இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமைக்குள்ளார எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியம் சிறப்பாக வெற்றியில முடியும் என்றே சொல்ல வேண்டும். வயிறு கோளாறு போன்ற சில பிரச்சனைகள் உங்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகின்றது. ஆன்மீக நாட்டம், தெய்வ பக்தி அதிகரிக்கப் போகின்றது. திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் வெற்றியில முடிய போகின்றது. மூத்த சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து போவது மிக பெரும் நன்மையை கொடுக்க போகின்றது. வியாபாரத்தில், தொழிலில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பெரும் லாபத்தை பார்க்க போகிறீங்க. எதிர்பார்த்த நிதி உதவிகள் எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்கப் போகின்றது. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாக போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா பெரிய அளவிலான நன்மை உண்டாக போகின்றது. மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கப் போகின்றது. தனித்திறமை, உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்த அற்புத காலகட்டமாக இது அமைந்திடும். விசேஷ நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் சேர்ந்து கலந்து கொள்ள போகிறீங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்கசப்புகளும் நீங்க போகின்றது. பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது அவசியம். தெய்வீக சிந்தனையுடன் செயல்பட உங்களுக்கு நிச்சயம் வெற்றி என்பதை சொல்லியே ஆக வேண்டும். தேவையானதற்கு மட்டும் செலவு செய்ய பாருங்க. இல்லைன்னா கடனில் மாட்டி தவிப்பீங்க. யார் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்பது தான் உங்களுடைய மிக பெரும் பலவீனமாக இருக்கின்றது. அதையும் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்க. நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்றத செயல்படுத்த பாருங்க. மற்றவங்க சொல்வதை நீங்கள் கேட்டு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கே பெரும் பிரச்சனையாக மாறிவிடும். தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய அமோக காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய தொழிலில் சில போட்டிகள், பொறாமைகள் இருக்க தான் செய்யும். அதையும் தாண்டி சாதிக்க போகிறீங்க. உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் விலகி ஓட போகிறாங்க. உங்ககிட்ட மல்லு கட்டி நின்றவர்கள் எல்லாம் இடம் தெரியாமல் போக போகிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா எதிரிகளே இல்லாத ஒரு நிலை உருவாக போகின்றது. அந்த அளவிற்கு கிரகங்கள் எல்லாம் பக்க பலமாக இருக்கின்றது. இறைவனின் அருள் எப்போது கிடைக்கும், எப்போது சோதனைகளும் வேதனைகளும் தீரும் என்று காத்து கொண்டிருந்த கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இது உங்களுக்கான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு அற்புத பலன்களை இறைவனின் நேரடி பார்வையில் அள்ளித்தரக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கின்றது.
நீங்கள் உங்களுடைய ஒட்டுமொத்த முயற்சியையும் வெளிப்படுத்துனீங்கன்னா நூறு சதவிகித வெற்றியை பார்ப்பீங்க. வேலை செய்கிற இடத்துல அடுத்தவர்களை ஒருபோதும் நம்பிடாதீங்க. இந்த வேலையை கொஞ்சம் பாரு, என் வேலையை கொஞ்சம் முடிச்சு தரையா, இதை கொஞ்சம் பார்க்குறியா, உதவி கொஞ்சம் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி வேலை செய்கிற இடத்துல அடுத்தவங்களுடைய உதவியை நீங்கள் நாடினால் இந்த காலகட்டத்தில் பெரும் பிரச்சனைகளை நிச்சயம் சந்திக்க நேரிடும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ஏற்றிவிட்ட ஏணியை எட்டி உதைக்காதீங்க. உங்களுக்கு ஆரம்பத்தில் யார் உதவி பண்ணாங்களோ அவங்கள துச்சமாக நினைக்காதீங்க. அவங்கள நீங்கள் மதிக்கலைனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு துரோகத்தை மட்டும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா இதை விட பெரிய துரோகம் உலகத்தில் வேற எதுவுமே இல்லை. அப்படி ஒரு துரோகம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நன்றி கெட்ட ஒரு ஜென்மமாக நீங்கள் மாறிடுவீங்க. இதனால் இந்த காலகட்டத்தில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கின்றது. ஆகையால் ஏற்றிவிட்ட ஏணிகளை நீங்கள் வணங்கலைனாலும் பரவாயில்லை, மிதிக்க செய்யாதீங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டம் மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பான காலகட்டம். ஏன்னா உங்களுடைய கடன் தொல்லைகளாகட்டும் சரி, குடும்ப பிரச்சனைகளாகட்டும் சரி, அனைத்தும் நொடியில் விலகக்கூடிய அற்புத காலகட்டம். அந்த ஒரு நொடி போதும் வாழ்க்கையையே மாற்றும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படி ஒரு நொடி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையப்போகின்றது. உங்களுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக மாறப்போகின்றது. நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சம்பவம் நடக்கப் போகின்றது. இது அனைத்தையும் தாண்டி குடும்பத்தில் என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, மூன்றாம் நபரின் தலையீட்டால், மூன்றாம் நபரை நீங்கள் அனுமதிப்பதால் உங்களுக்கு பெரும் பிரச்சனை, குடும்பத்தில் பூகம்பமே வரக்கூடிய நிலை கூட உருவாகலாம். என்ன அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, மூன்றாம் நபர் யார்? மூன்றாம் நபர் உங்களுடைய நண்பராகவும் இருக்கலாம், அல்லது உறவினராகவும் இருக்கலாம், மற்ற முன்பின் தெரியாத நபராக கூட இருக்கலாம். இந்த நபர்களிடம் உங்களுடைய குடும்ப விஷயங்களை, தனிப்பட்ட ரகசியங்களை, குடும்ப உள் விஷயங்களை, கணவன் மனைவி இடையே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, இதையெல்லாம் அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்ல போய் உங்களுக்கு ஒரு ஆலோசனை வேணும், உங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அவங்கக்கிட்ட போனீங்கன்னா அது உங்களுக்கே எதிராக திரும்பக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் இருக்கின்றது. முடிந்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப விஷயங்களை, உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை உங்களுக்குள்ளாரவே பேசி தீர்த்து கொள்ள பாருங்க. அப்படி இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயம் பாதிப்பு உங்களுக்கு வரும். மற்றபடி பெரிய பிரச்சனைகள், பாதிப்புகள் அப்படின்ட்டு குடும்ப ரீதியாக எதையும் நீங்கள் சந்திக்க வாய்ப்பே இல்லை. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலவீனமாக இருக்கின்றது. அதை மாற்றிக்கொண்டால் அதுவே பலமாக மாறிவிடும். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல அதிகப்படியான வார்த்தைகளை பேசிவிட்டோ தேவையில்லாத செயல்களை செய்துவிட்டோ அதன் பிறகு வருந்துவது எதற்கும் புண்ணியமில்லை. ஆகையால ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் தேவையில்லாததை பேசுவதற்கு முன்பும் ஒரு நிமிடத்திற்கு இருமுறை இரண்டு நிமிடம் யோசித்து விட்டு அதன் பிறகு செய்யுங்க, பேசுங்க, எல்லாம் நன்மையில் முடியும். இப்படி பல வகைகள்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சில வேதனைகள் சோதனைகள் வந்தாலும் சில சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் நிச்சயம் வரதான் செய்யும். அதையும் தாண்டி பல பிரச்சனைகள், வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், கடன்கள் அப்படின்னுட்டு இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளார நீங்கள் சந்திக்கும்போது செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஏதோ ஒரு வியாழக்கிழமையில் ஆஞ்சநேயரை வெண்ணெய் சாற்றி வணங்கி தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா எல்லா கஷ்டங்களும் அடியோடு நீங்கி மிக பெரும் நன்மைகளை நீங்கள் பார்ப்பீங்கன்னு உறுதியாக சொல்லலாம்.